இந்த ரமதானுடைய காலத்தில் அதிகமாக செய்ய வேண்டிய திக்ருகள் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகள் அதிகமாக செய்யுங்கள். முதலாவது தக்பீர் அதிகமாக செய்ய வேண்டும். தக்பீர் என்று சொன்னால் அல்லாஹு அக்பர் இந்த திக்ரை அதிகமாக செய்ய வேண்டும். அல்லாஹ் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன், இந்த திக்ர் அதிகமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவதாக தஹ்மீத் என்பதாக சொல்லுவாங்க. தஹ்மீத்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே, இந்த திக்ரையும் அதிகமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவதாக தஸ்பீஹ் என்று சொல்லக்கூடிய திக்ர். தஸ்பீஹ் என்று சொன்னால் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்ற இந்த திக்ரையும் அதிகமாக, குறிப்பாக இந்த ரமதானுடைய காலத்தில் அதிகமாக செய்யணும். நான்காவதாக தஹ்லீல் என்பதாக சொல்வார்கள். தஹ்லீல் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த திக்ரையும் அதிகமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஐந்தாவதாக இஸ்திக்ஃபார் சொல்வாங்க. இஸ்திக்ஃபார் என்று சொன்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நான் மன்னிப்பு தேடுகிறேன், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்ற இந்த திக்ரையும் அதிகமாக செய்ய வேண்டும். அதாவது அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், இந்த திக்ருகளை அதிக அதிகமாக நாம் நிச்சயமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் இந்த திக்ரின் மூலமாக மன நிம்மதியையும் உலகத்தில் வாழும் பொழுது பர்க்கத்தையும் கொடுப்பான் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. ஆமீன்.